Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று நாளாகமம் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனம், First Chronicle chapter sixteen verse eleven. ஆண்டவருடைய அன்பான ஆசீர்வாதம் இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் உங்களுக்கு நிறைவை தருவாராக. இயேசப்பாவுடைய அன்பான கரம் நம்மளை தொட்டு பலப்படுத்தணும். நான் உங்களுக்கு சில ஆசீர்வாதங்கள் சொல்ல விரும்புகிறேன். இயேசுவின் நாமத்தினால கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஆமாம், இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தரிடத்தில் இருக்கிறதான சில ஆசீர்வாதங்களை மாத்திரம் இன்றைய தினத்தில் அநேகர் எதிர்பார்க்கிறார்கள். இது ஓய்வு நாள். இந்த நாளில் நாம் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று பிளான் பண்ணி ஓடிக்கொண்டிருக்கிற எத்தனை பேர் இருக்கிறார்கள். இன்றைக்கி கல்யாணத்துக்கு போகணும், காது குத்துக்கு போகணும், நிச்சயதார்த்தத்துக்கு போகணும், எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறதுக்கு மட்டும் நேரம் இருக்காது. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுறதுக்கு மட்டும் நேரம் இருக்காது. எதுக்கு வேணால் ஓடலாம், எல்லாத்துக்கும் ஓடலாம். ஆனால் தேவனுடைய சமாதானத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்கு ஆண்டவரே ஓய்வு நாளில் ஓய்ந்திருந்தாராம். அவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். நம்முடைய குடும்பத்திற்காக, உறவுகளுக்காக, சொந்தங்களுக்காக, ஜெபத்தில், உபவாசத்தில், வாரம் முழுக்க ஜாலியாக சுற்றியாச்சு, வேலைக்கு போயாச்சு, இன்றைக்கி ஒரு நாள் காத்திருக்கணும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை தேடணும். அடுத்தது அவர் வல்லமையை நாடணும். அவர் சமூகத்தை நித்தமும் தேடணும். அவர் வல்லமை இல்லாமல் இந்த பூமியில் நம்ம ஜெயிக்க முடியாது. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையிலும் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கே அபிஷேகத்தின் வல்லமை தேவைப்படுது என்றால் உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு அதிகமாக தேவை. இயேசு எதுக்கு புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறது, எழும்பு எழும்பு சீயோனே உன் வல்லமை தரித்துக்கொள் என்று சொல்லி. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விசேஷித்த வல்லமை வைத்திருக்கிறார். வல்லமையான ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். ஊழியக்காரர்களுக்கு மாத்திர வல்லமை இல்லை, எல்லாருக்கும் வல்லமை தேவை. இப்போ பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க, எக்ஸாமுக்கு ரெடியாக வராங்க, காலேஜுக்கு ரெடியாக வராங்க, எக்ஸாம் ரெடியாக வராங்க. அவங்களுக்கு ஒரு வல்லமை தேவை. வல்லமை இருந்தால் தான் ஒழுங்காக படிக்க முடியும். வல்லமை இருந்தால் தான் பரிசுத்தமாக இருக்க முடியும். வல்லமை இருந்தால் தான் நம்முடைய தேவனை நோக்கி நாம் பார்க்க முடியும். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள் என்று தேவன் எதுக்காக சொல்லுகிறார்? இந்த ஓய்வு நாளில் கேதரிங்கை மிஸ் பண்ணுறாதீங்க, ஐக்கியத்தை மிஸ் பண்ணுறாதீங்க, ஆசீர்வாதத்தை மிஸ் பண்ணுறாதீங்க, அபிஷேகத்தை மிஸ் பண்ணுறாதீங்க, வரங்களை மிஸ் பண்ணுறாதீங்க, பரிசுத்தவின் கனிகளை மிஸ் பண்ணுறாதீங்க, வல்லமையை மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள் என்று ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். கர்த்தர் இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. கர்த்தர் தாங்க நமக்கு. நமக்கு யார் இருக்கிறாங்க? ஆண்டவர் தான். அப்பா ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறார். நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ என்று அப்பா கேட்ட உடனே, நாங்கள் எங்கே போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தல்லவா இருக்கிறது என்று சொல்லி பேதுரு சொன்ன உடனே ஏசப்பா சொல்கிறார். எவ்வளோ ஒரு மனசு சந்தோஷப்பட்டிருக்கும், அப்படி உள்ளத்தில் எவ்வளோ நிம்மதி வந்திருக்கும். இன்றைக்கி ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். எத்தனையோ பேர் அவர்கிட்ட வியாதி நீங்கணும், சுகம் உண்டாகணும், பலன் உண்டாகணும், ஆரோக்கியம் உண்டாகணுன்றதுக்காக மட்டும்தான் வருவாங்க. அவர் சமூகத்தில் காத்திருக்கிறதுல ஒன்றும் கிடையாது. அவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். ஒரு மீன் கொத்தி பறவை அந்த ஆற்றங்கரையில் அந்த குளத்து மேட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ ஒரு மீன் எகிரி குதிச்சுட்டு போகும். அந்த இடத்துல மீன் போகிற தடம் தெரியும், அந்த கண்களுக்கு தெரியும். பார்த்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டோம். நாரை கொக்கு என்று சொல்வார்கள். வெளிநாட்டு பறவைகள்லாம் வேடந்தாங்கல் போன்ற பல பல இடங்களில் வந்து குவிஞ்சு கிடக்கும். அந்த தண்ணீரில் போய் உட்காந்துருக்கும். அதோடைய இரைகளை தேடுறதுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். பார்த்த உடனே காத்துக்கிட்டு இருந்தால் டக்குன்ட்டு ஒரு போடு போட்டு சாப்பிட்டோம். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு ஆத்மாவுக்கு நேராக காத்துக்கிட்டே இருக்கணும். எந்த நேரத்தில் இப்போது நம்ம வலையை போட்டால் வசனத்தின் அபிஷேகம் அந்த குடும்பத்தில் கடந்து போச்சுன்னா அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க என்பதை காத்துக்கிட்டே இருக்கணும். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள் என்று கர்த்தர் நமக்கு விசேஷமாக சொல்லியிருக்கிறார். காத்துக்கிட்டே இருக்கணும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஆண்டவருடைய அன்பு கரம் நம்மளை தொட்டு பலப்படுத்துவதற்கு இடம் கொடுங்க. தேவன் விசேஷமாக ஆசீர்வதிப்பார். அன்பு தகப்பனே, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தம் தேடுங்கள் என்று ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசன பிரகாரமாய் நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.